பசி வேற தாங்க முடியல. அப்பா வந்தாருன்னா அவர் கூட சேர்ந்து சாப்பிடலாம்னு பார்க்குறேன். ஆனால் அப்பாவையே ஆளை காணோம். இந்த கடைக்கு போயிட்டு வாரமான்னு சொல்லிட்டு போனாரு, இன்னும் வரல. எங்கன்னு தெரியலையே. ஐயோ என்ன பண்றது இப்ப? பரீட்சைக்கு ரிசல்ட் வேற வந்திருக்கும். பாஸ் ஆயிருப்பனா ஃபெயில் ஆயிருப்பனான்னு தெரியல. இங்கிலீஷ் பரீட்சை வேற நல்லாவே எழுதல. அப்பா வந்தாருன்னா டவுனுக்கு கூப்பிட்டுட்டு போய் ரிசல்ட் பார்த்துட்டு வரலாம்னு பார்க்கறேன். அப்பாவும் இன்னும் வரல. யார் இது இங்க நிக்கிறதே? தெய்வான மொவ தென்றலா? ஏடியே என்னடி பண்ற வாசல்ல நின்னுக்கிட்டே? ஐயா எங்க அப்பாவை காணோம், பாத்தியா அவரை? எங்க அப்பா வருவாருன்னா பாத்துக்கிட்டு தான் நிக்கிறேன். யார் அந்த குடிகார பையில காணும்னா தேடிக்கிட்டு நிக்கிறேன். அவன் எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறானோ தெரியல. ஐயா எங்க அப்பா இன்னைக்கு குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிக்கிட்டு போயிருக்காரு ஐயா. இன்னைக்கு என்னோட பரீட்சை ரிசல்ட் வருது, அதை பாக்குறதுக்கு நானும் எங்க அப்பாவும் டவுனுக்கு போறோம். அதனால குடிக்க மாட்டோமா, இந்தா போயிட்டு வாரோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நீ அந்த பக்கம் போகையில எங்க அப்பாவை பார்த்தனா சீக்கிரம் வீட்டுக்கு வர சொல்லு. உன் அப்பனாவது குடிக்காம இருக்கிறதாவது. குடிச்சு குடிச்சேதான் உன் அப்பா உன் ஆத்தாக்காரியை அடிச்சு துரத்திட்டேன். அவளை இவன் குடும்பம் தாங்க முடியாது, இன்னொருத்தனை கட்டிக்கிட்டு உன்னைய வேணாம்னு சொல்லிவிட்டா. இப்ப நீ தான் ரெண்டுத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு தன்னந்தனியா முழிக்கிற. வயசு புள்ள என்னத்த செய்வேன்? அவனை நம்பி வீணாத்தான் போக போகுது உன் வாழ்க்கை. காலகாலத்துல உனக்கு நல்லபடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா போதும். என்ன பண்றானோ தெரியலையே அந்த குடிகார பையன். ஐயா போயா, கல்யாணம் அது இதெல்லாம் பேசாத. எங்க அப்பாவுக்கு அதெல்லாம் பிடிக்காது. என்னைய நல்லா படிக்க வைக்கணும், அதான் எங்க அப்பாவுக்கு ஆசையே. சரிட்டி அம்மா, கோவிக்காத கோவிக்காத. உங்க அப்பாக்காரங்க நின்னானா நான் வர சொல்றேன். நீயும் தான் ஒரு எட்டு அந்த முக்கு வரைக்கும் போய் பாரு, எங்கேயாவது குடிச்சுக்கிட்டு கிடக்க போறேன். குடிகார பையில ஒரு காலத்துலயும் ஒரு நாளும் திருத்த முடியாது. என் அப்பா மட்டும் குடிக்காம இருந்திருந்தாருன்னா எங்க குடும்பம் இப்படி ஆயிருக்குமா? என் அம்மாவும் என்னை விட்டு போயிருக்க மாட்டாங்க. என் அப்பாவும் இப்படி குடிச்சு குடிச்சு வீணா இருக்க மாட்டாரு. ரிசல்ட் வேற என்னாச்சுன்னு தெரியல, பயமா இருக்கு ரொம்ப. மலரு ரிசல்ட் பார்த்துட்டாலா என்னன்னு கேட்கும். மலரே, ஏ மலரே! ஏம்மா அண்ணன் வீட்டு காது குத்திக்கு நீ வந்து பத்திரிக்கை வச்சுன்னு தெரிஞ்சா என் மாமியார்காரங்க ஒரு மாதிரி பேசுவாங்கம்மா. என்னதாயி பண்றது? அந்த வீட்டில் உன்னை சுத்தமாக மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? என் உசுறு இருக்கிற வரைக்கும் ஏதோ உன்னைய வந்து ஒரு ஆளாக பார்த்துக்கிட்டு போகிறேன். நான் செத்து போயிட்டேனா அந்த வீட்டுக்கு உனக்கும் ஒட்டு இல்லை உறவு இல்லை. நீயும் அங்கே தயவு செஞ்சு போயிடாத சாமி. ஏம்மா மைனி இப்படியெல்லாம் இருக்காங்க? அப்படி நான் என்னம்மா அவங்களுக்கு பாவம் பண்ணேன்? ஆத்தா நீ என்னத்துக்கு கவலைப்படுற? கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அவளுக்கு உன்னைய பத்தி தெரியல சாமி. அவ என்னமோ நீ உன் அண்ணன் கூட சேர்ந்துட்டா அங்க இருக்கிற எல்லாத்தையும் வாரி எடுத்துக்குவ, உன் அண்ணங்கார எல்லா சொத்தையும் உனக்கு கொடுத்துருவான்னு பயந்துகிட்டு தான் அவன் அப்படியெல்லாம் பண்றா. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன் நல்ல மனசு அவளுக்கு தெரியாமலா போகும். உன் அன்னிக்காரியோட ஆட்டத்துக்கு ஒரு அழிவு காலம் வரப்போகுது. அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு நிக்கிறா. அவ என்னைக்கு திருந்தவான்னு அந்த கடவுளுக்கே தெரியாது. சரிம்மா சரி, நான் அவர்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். என்கிட்ட காசு பணம் இல்லைன்னு சொல்லி தானே என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்குன்னு ஒரு நாள் வராமலா போயிடும். யாரு சாமி சொன்னது உனக்கு ஒரு காலம் வராதுன்னு? இந்த கூடிய சீக்கிரத்திலே உனக்கு ஒரு நல்ல நேரம் பொறக்குட்டி தங்கம். எதை பத்தியும் கவலைப்படாத. இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் உன் மாமியார் அதுக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு போயேம்மா, செஞ்சு வச்ச சோறெல்லாம் அப்படியே இருக்கு. சாப்பாடு சாப்பாடு வேணாம் சாமி. இங்கே சாப்பிட்டுட்டேனா அப்புறம் அங்கே போய் சாப்பிட முடியாது. உன் மைனி கறி ஏன் உன் மவ வீட்டிலேருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டியே, இங்கே சோறு வேணாம்னு சொல்ற, அப்படி இப்படின்னு அதுக்கு ஒரு கதையை கட்டுவா. அடுத்த வேளை சோறு போடும்போது சொல்லி கட்டியே சாவடிப்பா. ஏம்மா நீ வேணா இங்கேயே இருந்துடாமா. இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுக்குமா அந்த வீட்டில் இருக்க? எனக்கு பழகி போயிடுச்சு சாமி, விடு பார்த்துக்கலாம். நமக்கு வாச்சது அப்படித்தான், அதுக்காக என்ன பண்ண முடியும்? வயசான காலத்துல ஏதோ காதுல வாங்கிக்கிட்டு போக வேண்டியதே. சரிம்மா, தென்றல் எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? இன்னைக்கு அவளுக்கு 12ஆப்பு பரிச்சை ரிசல்ட்டுமா. நீ வரையில அவகிட்ட அத்தை வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தியா இல்லையா? சின்ன எப்படிமா இருக்காரு? அண்ணனை காது குத்திக்கு கூப்பிட்டாங்களா? உனக்காவது பரவாயில்ல, பத்திரிக்கையாவது கொடுத்து விட்டுருக்கா. ஆனா உன் சின்ன ஒரு ஆளா கூட நினைக்கல அவ. பாவம் அந்த தென்றல் பிள்ளை, ஆத்தாக்காரியும் விட்டுட்டு போயிட்டா. அப்பங்காரனும் குடிகார பயலா இருக்கான். ஒவ்வொரு நாளும் அந்த குடிசையில ஒண்டியா தனியா கிடந்து எம்புட்டு பாடுபடுது தெரியுமா? நான் இருந்தும் அந்த பிள்ளைக்கு ஒரு வேளை கூட என்னால எதுவும் செஞ்சு கொடுக்க முடியல. ஏம்மா என்னைய விடுமா, தென்றலை நீ பாத்துக்க வேண்டியதானம்மா. அவ பாவம் என்ன செய்வா? அவங்க மாமா காலையிலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு, இன்னைக்கு தென்றலுக்கு பரீட்சைக்கு ரிசல்ட்டு என்னாச்சு என்னாச்சு, எதுவும் போன் கன் பண்ணாலான்னு கேட்டாருமா. நானும் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு இனி வரும் காலமாவது நல்ல காலமா நடக்கட்டுமே. சாயங்காலம் அவர் வந்ததுன்னா தென்றலை வந்து பார்த்துட்டு வரணும். போகையில முறுக்கு கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கேன், அவகிட்ட போய் கொடுத்துட்டு போறியா? சரிம்மா, சரி சரி. அண்ணன் இன்னும் குடிய நிப்பாட்டவே இல்லையா? அந்த குடிகார பையன் எங்கம்மா குடிய நிறுத்துறான்? இன்னைக்கோ நாளைக்கோன்னு குடிச்சு குடிச்சு சாவர நிலைமையில கிடக்குறான். வயசு பிள்ளைய வச்சிருக்கோம்னு கொஞ்சம் கூட அவனுக்கு கவலை கிடையாது. சரிம்மா rasathi, வந்து ரொம்ப நேரம் ஆகுது. உன் மைனிகாரி ஏதாவது சொல்லுவா, நான் கிளம்புறேன். ம், பார்த்து போமா. செலவுக்கு ரூபா எதுவும் கொடுத்து விடவா? சாமி பானா சாமி, முந்தா நேற்று தான் காசு இல்லைன்னு இந்தா அங்கே வந்து 5000 காசு கேட்டேன். உன்கிட்ட எங்கிருந்து காசு வரும்? வேணாம் சாமி, ஏதோ 1 ரூபா 2 ரூபா உன் புருஷன் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்க்கிறாரு, அதை எனக்கு கொடுத்து என்ன ஆக போகுது? ஆத்தா போயிட்டு வரேன். ம் சரிம்மா. என் வீடு வரையும் வந்து ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம போறேன். மருமவளுக்கு அம்புட்டு பையன். இருக்கட்டுமா, இருக்கட்டும், பாத்துக்கிறேன். நான் என்ன ஜாமி செய்ய, என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு. இந்த உசுரை வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பொழைக்கிறதுக்கு நாண்டுகிட்டு தொங்கலாம் போல இருக்கு. ஆனா நான் போய் சேர்ந்துட்டா உனக்கும் அந்த தென்றல் புள்ளிக்கும் ஆள் இல்லாம போயிடும். அதனாலதான் என் உசுரை கையில புடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். ஏம்மா, தென்றலை பத்தியெல்லாம் நீ கவலையே படாத. அவ என் பிள்ளை மாதிரி, என் அண்ணன் கிடக்குறாரு விடுமா, அவளை நான் பாத்துக்கிறேன். என்னதான் உன் அண்ணனுவோ உனக்கு 1 ரூபா 2 ரூபா கொடுத்து உதவலனாலும் அவன மேல நீ இம்புட்டு பாசம் வச்சிருக்கியே. வந்து சிரிக்குவ, குடும்பத்தையே பிரிச்சு இப்படி வேடிக்கை பார்க்குற அளவுல. ஆண்டவனுக்கே இதெல்லாம் அடுக்குமா? அவன்தான் அவளுக்கு கூலி கொடுக்கணும். ஏம்மா, ஆயிரம் இருந்தாலும் அவங்க நம்ம மைனிவ, அவங்கள நாம எதுவும் தப்பா சொல்லக்கூடாது. இருக்கட்டும் வீடு.
ஏய், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா அந்த சூரியன் வழுக்கு சேத்துல உழுந்து சாமி. ஏய் அம்மா, வழியில எவன்டா வாய்க்கால வெட்டி வச்சது? அடிச்ச போத கொஞ்சம் கூட ஏறவே இல்லை. என்ன செய்யறது? இன்னொரு கோட்டை போட்டாதான் நல்லா இருக்கும். கையில் ஒரு ரூபா கூட இல்லையே. வீட்டில் எதுவும் குண்டாஞ்சட்டியை எடுத்து விற்கலாம்னா ஓட்ட குண்டானோ ஒடுக்கு சட்டையும் தான் கிடக்கு. அதை எவனும் ஒரு ரூபா கூட கொடுத்து வாங்க மாட்டேன். இப்போ எதையாவது விற்று குடிச்சு ஆகணுமே.
இல்ல எவன்டா அது என் வீட்டை பூட்டி வச்சிருக்கிறதே?
வீட்டுக்கு முன்னாடி பாட்டில் கிடக்கு. வீட்டு உள்ளார ஏதோ சத்தம் கேக்குது. அப்பா வந்துட்டாரா? இதை பார்த்தா சாராய பாட்டில் மாதிரி தெரியுதே. அப்போ அப்பா இன்னைக்கு குடிச்சிட்டு தான் வந்திருக்காரா? குடிக்கவே மாட்டேன்னு சொல்லி என் மேல சத்தியம் பண்ணாரு. அதெல்லாம் போய் சத்தியமா? எப்பா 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 உள்ள என்னப்பா பண்ற? ஏய் தென்றல், சொல்லு குட்டிமா, ரிசல்ட் பார்த்துட்டியா? நீ பாஸ் ஆயிட்டியா? ஏ பாஸ் ஆயிட்டேன்டி, பார்டர் பாஸ், எல்லாத்துலயும் ஜஸ்ட் பாஸ். எப்படியோ கடவுள் என்னைய காப்பாத்திட்டாரு. அம்மா நீ பாத்துட்டியா? இன்னும் இல்ல குட்டிமா, எனக்கு பயமா இருக்கு. செல்லு கூட என்கிட்ட இல்ல ரிசல்ட் பார்க்க. என்னடி நீ? எனக்கு அப்பவே தெரியும் நீ எப்படி ரிசல்ட் பாத்துருக்க மாட்டேன்னு தெரியும். அதுக்கு தான் உன் ரிசல்ட்டையும் சேர்த்து நானே பார்த்துட்டு வந்திருக்கேன். குட்டிமா குட்டிமா, நான் பாஸ் ஆயிட்டேனா? போடி தென்றல், நீ எவ்வளவு நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனா இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. என்ன குட்டிமா? ஏன் இங்கிலீஷ் பரீட்சை நான் சரியாவே எழுதல, அதுல எப்படி நான் பாஸ் ஆக மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஃபெயில் ஆயிட்டேனா போச்சு போ, அவ்வளவுதான் எல்லாமே. நான் ஃபெயில் ஆயிட்டேன் அவ்வளவுதான். நான் பாஸ் ஆனா எங்க அப்பா இனி குடிக்கவே மாட்டேன்னு சொன்னாரு. நான் பாஸ் ஆயிட்டேனா அது நடக்கும்னு நினைச்சேன், ஆனா நான் ஃபெயிலாக போயிட்டேன். ஏய் எருமை, ஏன் இப்ப இப்படி அழுற? நீ ஃபெயில் எல்லாம் ஒன்றும் போகல. நம்ம ஸ்கூல்ல நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க், 595 மார்க் எடுத்திருக்க. அந்த 5 மார்க் இங்கிலீஷ் பரீட்சையில தான் போயிருக்கு உனக்கு. என்னடி சொல்ற, நிஜமாவா? ஆமா, நீ தான் ஸ்கூலுக்கே ஃபர்ஸ்ட் மார்க் தெரியுமா? நம்ம டீச்சர் தான் எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஏய் குட்டிமா, ரொம்ப thanks D. நான் இவ்வளவு நேரம் ரிசல்ட்டே பார்க்காம பயந்துகிட்டு இருந்து தெரியுமா? சரிடி, நான் போய் எல்லாருக்கும் மிட்டாய் வாங்கி தரேன். ஃபர்ஸ்ட் பசங்க நானே எல்லாருக்கும் மிட்டாய் வாங்கி கொடுக்க போறேன். நீ ஸ்கூலுக்கே ஃபர்ஸ்ட் வந்திருக்க, நீ என்னடி வாங்கி தர போற? குட்டிமா, நான் பாஸ் ஆயிருக்கேன்னு எனக்கு சொன்னதே நீதான். நான் என்ன குட்டிமா வாங்கி தர்றது? தென்றல், உன் நிலைமை எனக்கு புரியுதுடி. நீயும் பாஸ் ஆயிட்டேன்னு எல்லார்கிட்டயும் போய் சொல்லு. எல்லாரும் உனக்கு ரூபா கொடுப்பாங்க. முதல்ல உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு.
ஏய் ஏய், எவன்டா அவன் வீட்டை பூட்டி வச்சதே?
அச்சச்சோ, உங்க அப்பா! ஐயோ, அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குப்பா, நான் போறேன். குட்டிமா நில்லு, எங்க அப்பா உன்னை எதுவும் பண்ண மாட்டாரு.
எப்பப்பா எவ்வளவு புக்கு, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கிலோ தேரும் போல இருக்கு. இந்த புக்குவை தான் இந்த வீட்டையே அடைச்சிக்கிட்டு கிடக்குவ. இதை கொண்டு வித்துட்டு காசாக்கி முதல்ல ஒயின் ஷாப்புக்கு போகணும். 4 வீட்டுக்கு இந்த மாதிரி புக்குவை எடுத்தாலே போது போல இருக்கு. 4 நாளைக்கு சந்தோஷமா குடிக்கலாம் போல.
இப்ப இப்ப என்ன பண்றீங்க? ஏன் புக்கெல்லாம் எங்கப்பா எடுத்துட்டு போறீங்க?
எம்மா தென்றலே, எங்க சாமி போன? இந்த புக்கெல்லாம் வச்சுக்கிட்டா படிச்ச? அதை உனக்கு பள்ளிக்கூடமும் முடிஞ்சிருச்சு, பறிச்சு முடிஞ்சிருச்சுல்ல. அப்பா இதெல்லாம் கொண்டு போய் ஏதாவது படிக்கிற பிள்ளைகிட்ட கொடுக்குறேன், உனக்கு எதுக்கு இதெல்லாம்?
இப்ப இப்ப புக்கெல்லாம் கொடுப்பா. என் புக்கை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இப்ப இன்னைக்கு நான் குடிக்கவே மாட்டேன்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு போனீங்க. எதுக்குப்பா இப்படி குடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க?
ஏமா தென்றல, அந்த சத்தியத்தெல்லாம நம்பிக்கிட்டு நீ நிக்கிற? அப்பாவால என்னைக்குமே குடிக்காம இருக்க முடிஞ்சுது. அப்பா குடிய நிப்பாட்டுட்டுன்னா அதோட என் உசுரையே போயிடும். சரி சரி சரி, எட்ட ஒரு படிக்கிற பிள்ளை வேற ஒன்று புக்கு வேணும் புக்கு வேணும்னு அழுதுகிட்டு நிற்குது. நான் போய் கொடுத்து உன்னை மாதிரி நல்லா படிக்க வைக்கிறேம்மா.
எப்பா, என் புக்கை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நீ இந்த புக்கெல்லாம் கொண்டு போய் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். கொடுப்பா என் புக்கை.
தென்றல, புக்கை கொடுக்க போறியா இல்ல அப்பா போய் ரோட்ல பஸ்ஸுக்கு முன்னாடி விழுந்து சாவா?
எப்பா, ஒரு குடி காண்டி எதுக்குப்பா இப்படி எல்லாம் பண்ற? உன் பொண்ணு உனக்கு முக்கியமே இல்லையாப்பா? இப்போ என்னைய பத்தி ஒரு நாளும் நீ கவலைப்படவே மாட்டியா? இன்னைக்கு நான் பப்ளிக் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன்னு என் ஃப்ரெண்டுவ, என் டீச்சருங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. என்னை பெத்த அப்பா ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம இப்படி குடிச்சு கூத்தடிக்கிறியே. இந்த குடியால தானப்பா நம்ம குடும்பமே இப்படி நிக்குது.
அடட தென்றல, என்னது பரீட்சையில மொத மார்க்கா? அப்படி போடு அப்படி போடு, என் மொபைலாச்ச நீனு. எனக்கு அப்பவே தெரியும். சரிம்மா சரிம்மா, அப்ப இந்த புக்கெல்லாம் நீயே வச்சுக்க. அப்பாவுக்கு இந்த புக்கு வேணாம். இதே மாதிரி எல்லா பரீட்சையிலையும் படிச்சு படிச்சு மொத மார்க் வாங்கணும், சரியா?
இப்ப பாத்துப்பா.
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ மொத மார்க் எடுத்திருக்கல, அதான் அப்பாவுக்கு தலைகால புரியல.
இப்ப சாப்பிட்டுட்டு போங்கப்பா. எங்கப்பா போறீங்க?
என்ன நீனு சாப்பாடா? அதெல்லாம் இப்போ எனக்கு வேணாம். நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இந்தா ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி போய் நின்று என் மொத மார்க்கு, ஊர்ல மொத மார்க்கு, பள்ளிக்கூடத்துல மொத மார்க்குன்னு சொன்னா அவனும் ஆளுக்கு ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்து கொண்டாடுவானுவன். அப்ப போயிட்டு வரேன், சரியா? நல்லா படிக்கணும், தினம் தினம் மார்க் எடுக்கணும், தினம் தினம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்.
இப்ப இப்ப அப்பாவுக்கு என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லை. அவருக்கு அவரோட குடி மட்டும்தான் முக்கியம். பெரியப்பா கிட்டயாவது போய் நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கோன்னு சொல்லும். பெரியப்பா நம்ம இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததை சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. எங்க எங்க என்னங்க பாயசம் பாயசம் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
என்ன இது இது? ஏண்டி எதுக்குடி இம்மோட்டு காலாங்கத்தாலே பாயசம் கொடுக்குற? என்ன உனக்கு எதுவும் பிறந்தனால?
ஆமா, உங்க அம்மாவுக்கு பிறந்த நாள். ஆட கூறு கட்ட மனுஷா, இன்னைக்கு என்ன 12வது பரீட்சை எழுதுன நாள். பிள்ளைகளுக்குலாம் ரிசல்ட் வந்திருக்கே.
அடட, அந்த சின்னவன் பரீட்சை எழுதிருக்கான்ல. மறந்தே போயிட்டேன். அவன் என்னைக்கு பள்ளிக்கூடம் போனா அவன் பரீட்சை எழுதுறது ஞாபகம் இருக்க. என்ன உன் மாமன் பாஸ் பண்ணிட்டானே, பிட்டுக்கிட்ட அடிச்சு எப்படியோ பாஸ் ஆயிட்டான் போல இருக்கு. பரவாயில்லையே, பாயசெல்லாம் வச்சு கொடுக்குற மல்லிகா.
ஆமா, அப்படியே பாஸ் பண்ணிட்டாலும் என் மாமா எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயிலு. அதுக்குதான் இந்த பாயசம். சாப்பிடுங்க, நல்ல சந்தோஷமா சாப்பிடுங்க.
ஏண்டி என்னடி நீ ஆத்தா, பெத்த மாமன் 12வது பரீட்சையில பெயிலா போயிருக்கான், பாயசம் செஞ்சு கொடுக்குற?
ஏன் புள்ளைய பரிச்சையில பாஸ் ஆனா மட்டும் தான் பாயசம் கொடுக்கணுமா? ஃபெயில பண்ண கொடுக்க கூடாதே? இப்ப என்ன, ஜெயிக்கிறத கொண்டாடுற மாதிரி தோத்து போறதையும் கொண்டாட வேண்டியதே. அப்பதானே நம்ம பிள்ளைக்கு அடுத்தடுத்து ஆஹா தோக்கும் போதே இப்படி கொண்டாடுறாங்க, ஜெயிச்சா என்ன செய்வாங்கன்ட்டு ஒரு இதுவா இருக்கும்.
எங்க அவனை கூப்பிடு. ஒரு நாளும் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போன பாடு கிடையாது. இப்ப பாரு, எல்லாத்துலயும் பெயிலா போய் உக்காந்துருக்கான். அடுத்து என்னடி பண்ணுவான் அவன்? எதிர்காலம் என்ன ஆவான்?
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதே. நமக்கு இருக்கிற சொத்துக்கு இன்னும் 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். என் மாமன் படிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வேலைக்கு போய் தான் சாப்பிடணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. உங்க பெரிய மாமன் தான் உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு படிப்பு அது இதுன்னு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு கிடக்குறேன். என் சின்ன பிள்ளைய அந்த மாதிரி இருக்கணுமா? என் சின்ன மாமன் வெளியூர்ல எங்கேயும் போய் படிக்க கூடாதுன்னு 12வது ஃபெயில் ஆயிடும் ஃபெயில் ஆயிடும் நான் அவனுக்கு சொல்லி சொல்லி தானே விட்டேன். அம்மா பேச்ச தட்டாத புள்ள.
நல்ல ஆத்தா நல்ல புள்ள வேலைங்கிடும்.
உங்களுக்கு பாயசம் எடுத்துட்டு வந்து கொடுத்த பாருங்க, என்னையும் சொல்லணும். தேவா, தேவா குட்டி.
சொல்லுங்க மம்மி, என்ன?
ஏப்பா தேவா, எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் மம்மி டம்மின்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு. அழகா வாய் நிறைய அம்மான்னு கூப்பிட சொல்லும்.
சரி சொல்லுங்கம்மா.
இந்தாப்பா பாயசம் செஞ்சிருக்கேன், சாப்பிடு.
அம்மா உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நான் இந்த மாதிரி இனிப்பான பொருளை எதையும் சாப்பிட மாட்டேன், அதெல்லாம் உடம்புக்கு சேராதுமா. உங்களையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
அட என்னப்பா நீனு இனிப்பு சாப்பிடக்கூடாதுங்கிற, உப்பு சாப்பிடக்கூடாதுங்கிற, அப்புறம் என்னத்தை தான் சாப்பிட்டு உயிர் வாழறதா?
எது சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடணுமா. இந்த மாதிரி காலையில எல்லாம் இனிப்பு சாப்பிட்டா பல்லுக்கு ஆகாது. 50 வயசுல கொட்டுற பல்லு அப்புறம் 30 வயசுல கொட்டி போயிடும்.
இந்த பாருங்க, உங்ககிட்ட சொன்னல அப்பவே பிள்ளைய ரொம்ப படிக்க வைக்காதீங்க, புத்தி மழுங்கி போயிடும்னு சொன்னேன். கொஞ்சமாவது கேட்டீங்களா? இப்ப பாருங்க என் புள்ள என்னென்ன பேச்சு பேசுதே. ஐயோ கடவுளே. தேவா, இப்ப நான் உன் தம்பிக்காரனை கூப்பிடுறேன், அவன் என்ன செய்யறான்னு பாருப்பா.
அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதா? <laughs> பல்லு கூட விளக்காம அப்படியே ஃபுல்லா எல்லாத்தையும் சாப்பிட்டுருவான். நீங்களும் அவனும் ஒரு மாதிரி, நானும் அப்பாவும் ஒரு மாதிரி.
சரியா சொன்ன தேவா. வாயா, இந்த பாயசத்தை உங்க அம்மா எதுக்கு செஞ்சிருக்கான்னு தெரியுமா? 12வது பெயிலா போன உன் தம்பிக்காரனுக்காக செஞ்சிருக்கா.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? 12th fail ஆயிட்டானா? என்னம்மா நீங்க, இது எவ்வளவு முக்கியமானது தெரியுமா? அவனை கெடுக்கிறதே நீங்க தாமா. அவன் போக்கல அவனை விட்டுட்டு இப்ப பாருங்க, இனி அவன் எதிர்காலம் என்ன ஆகும்? பிள்ளைங்களை அடிச்சு வளர்க்கணுமா? அவன் கொஞ்சம் கூட சரி கிடையாதுமா, எனக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னப்பா பண்றது, செல்ல புள்ள கடைக்குட்டி, உனக்கு 3 வருஷம் கழிச்சு பிறந்தவன், அவனை என்னால அடிக்க முடியலையே, அதான் அவன் போக்குக்கு விட்டுட்டேன்.
12வது ஃபெயிலா போயிட்டான், இதுக்கு அடுத்து என்ன பண்ண போறான்?
இருக்கவே இருக்கு என் அண்ணனோட காலேஜ், அங்க கொண்டு சேர்க்க வேண்டியதே.
ஃபெயில் ஆனவங்களை எப்படிமா காலேஜ்ல சேர்த்துக்குவாங்க?
அதெல்லாம் என் அண்ணன் கிட்ட நான் பேசிட்டப்பா. நமக்கு இருக்கிற சொத்துக்கு நாம என்னத்துக்கு வேலைக்கெல்லாம் போகணும், படிக்கணும்.
அம்மா படிப்பு வேற சொத்து வேறமா. படிப்பறிவு இருந்தாதான் சொத்தையே காக்க முடியும் தெரியுமா? இல்ல யாராவது யாராவது அந்த அறிவாளி கூமுட்டைகளின் கூட்டத்தில் ஒரு புத்திசாலியா? ஏம்மா உன் மூத்த மாமா இப்ப என்னம்மா சொன்னா? என்ன சொன்னா?
செல்ல மவனே வந்துட்டியா? வாசாமி, ஆத்தா உனக்காக தான் காலையில எழுந்து பாயசத்தை செஞ்சு காத்துக்கிட்டு கிடக்குறேன். இந்த குடி.
அச்சோ, இன்னைக்குன்னு பார்த்துதான் நான் காலையிலே பல்லு விளக்கிட்டேன். பல்லு விளக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தா என்னம்மா? பல்லு விளக்கிறதுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியுமில? இந்தா புத்திசாலியா ஒருத்தர் பேசினார்ல, அவர்கிட்ட கொடு. படிப்பறிவு இருந்தாதான் என்ன சொன்னாரு உன் மகன், சொத்தை காப்பாத்த முடியுமா? ஏண்டா மூளைகட்ட முட்டால, இந்த நாட்டையே கட்டி காத்தாரு காமராசரு, அவரு என்னடா படிச்சாரு? இந்த கிரிக்கெட்ல சாதனை பண்ணாரு சச்சின் டெண்டுல்கர், அவரு என்ன படிச்சாரு?
எப்பா என் பிள்ளை என்ன அறிவா பேசுதே.
அவன் சினிமா பாட்டை என்னமோ டைலாகட்ட பேசிக்கிட்டு கிடக்குறான், அறிவா பேசுறானா.
ஏய் எதுக்குடா என் சட்டையை எடுத்து போட்ட? எது உன் சட்டையா? இதுல ஒண்ணு உன் பேர் எழுதலையே. இது அப்பனும் ஆத்தாலும் நமக்காக வாங்கி கொடுத்த சட்டை. உன்னோடது எல்லாம் என்னுடையது, என்னோடது எல்லாம் உன்னுடையது. ஆளை மூஞ்சியும் பாரு. 12ஆம் கிளாஸ்ல எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயிலு. வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு வெளியே போறதை பத்தியா இவன்? ஊருக்குள்ள பெரிய மனுஷன்னா அப்படித்தான் இருப்பான் தம்பிய. போ போ பத்துக்கிட்டு போ. எப்ப பாரு பொம்பளை புள்ளியாட்டம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து கிடக்குறான். ஏமா இவனெல்லாம் யாருமா எனக்கு அண்ணனை பெத்து போட்டதே? பிறந்ததை இவனை எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஏய் நீ தாண்டா அனாதை ஆசிரமத்துல இருந்து எடுத்துட்டு வந்தவன். என்னையே அம்மாவா அப்பாவா 3 பேரையும் பாரு, நாங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலிடா, ஒரே மாதிரியே இருப்போம். ஆனா ஒன்ன பாரு, கரண்ட்ல அடிபட்ட காக்கா வாட்டம் கருவா பாயில. தம்பி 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 பாத்து பாத்து, வார்த்தை முக்கியம். நாங்க கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி இருக்கோம், நீங்க என்ன காக்காவுக்கு வெள்ளை வெண்டை அடிச்ச மாதிரி இருக்கீங்களா? போங்க தம்பி போங்க தம்பி, தமிழ்நாட்டு கலரை கிண்டல் பண்ணாதீங்க. ஏம்மா என்னம்மா உன் மாமா மூளை வளர்றதுக்கு ஏதாவது சமைச்சு போடு. அப்புறம் ஏம்மா நான் பெயில போனதுக்கு என் ஃப்ரெண்டோலாம் பாட்டி கட்டுக்கணவ ஒரு 1000 ரூபாய் பணம் இருந்தா கொடு.
தே தரஞ்சாமி, மத்தியானத்துக்கு அம்மா வடை பாயசம் அப்பளம் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன், சாப்பிட வீட்டுக்கு வந்துரு சரியா?
ஏம்மா வாழைக்காய் பச்சி போடுறியா? அது போதுமா இல்ல வேற எதுவும் மிச்சம் இருக்கா? இல்ல நான் வாங்கி சாப்பிடுவேன், உனக்கு என்னடா வேணும்னா நீ ஏதோ சமைக்க சொல்லி சாப்பிடு. அதிகமா சாப்பிட்டா உன்னைய மாதிரி இப்படி அறிவு இல்லாம தான் திரிவாங்க. உன்னைய மாதிரி எதுவுமே சாப்பிடாம இருந்தா அல்பாயுசுல போக சொல்றியா? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, பிடிச்சதை சாப்பிட்டுக்கிட்டு இந்த நினைச்சதை நினைச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியா வாழ்ந்துக்கிட்டு போகணும். உன்னைய மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கண்டிஷன் போட்டு வாழ்ற ஆளு நான் கிடையாதுடா. வேணாம் மாவன.
ஏலே ஏலே, இப்ப என்னடா சொன்ன? வெண்ண மவன யார பத்தி சொன்ன?
உன்னையும் உன் மாவனையும் தான் சொன்னான்.
அவங்க கிடக்குறாங்க, நீ போச்சாமியே. அவங்களுக்கு உன் அறிவை பார்த்து போறாம. பெரியப்பா பெரியப்பா பெரியமா பெரியப்பா பெரியமாவா இவள என்னத்துக்கு இங்க வந்தான்னு தெரியலையே. எதுவும் நம்ம மவளோட பழைய துணி இருந்தா கேட்க வந்திருப்ப. என்ன தென்றல, ரொம்ப நாள் ஆகுது இந்த பக்கம் வந்து, என்ன பெரியம்மா ஞாபகமே இல்லையே? வந்து சாணி கிணி அள்ளி போட்டுட்டு ஒருவேளை சோறு சாப்பிட்டுட்டு போனே என்ன? இல்ல பெரியம்மா, வீட்ல வேலை சரியா இருந்தது, அதனாலதான் வர முடியல. அப்படியே 5 வேளை சோறாக்கி சாப்பிடுற மாதிரி தான் சொல்லுவேன். புது துணி எல்லாம் போட்டிருக்க, ஏது ரூபா? அப்பா எடுத்து கொடுத்தாரு பெரியம்மா. உங்க அப்பாவா? அவருக்கு குடிக்கவே காசு பத்தாதே. சரி சரி, என்ன விஷயம்? வந்த விஷயத்தை சொல்லு. பெரியம்மா, நான் 12வது பரீட்சையில பாஸ் ஆயிட்டேன். அதானே, அதுக்கு அப்ப ஒடியாந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு நின்ன? நான் கூட என்னமா ஏதோ நினைச்சேன். பெரியம்மா, ஸ்கூல்லே நான் தான் ஃபர்ஸ்ட். பெரியப்பாட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஐயா, நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து என்ன ஆக போகுது? உன்னை என்ன உங்க அப்பா கலெக்டருக்கா படிக்க வைக்க போறாரு? உங்க அப்பன மாதிரி எவனாவது குடிகார பயலுக்கு நாளைக்கே இன்னைக்கே கட்டி வைக்க போறாரு. அதுக்கு இப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிக்கிற? ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துடலாம், ஃபர்ஸ்ட் மார்க். போய் சாணி அள்ளி போடு போ. உனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாலும் உன் ஆத்தாக்காரிய மாதிரி வீட்டை விட்டு தான் ஓடுவேன். என் குடும்பத்தை மானத்தை வாங்க வந்திருக்க பாருங்க. ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து போட்டாலாம். என்ன நியூஸ் பேப்பர்லயே போட்டுட்டாங்க உன் பேர? இது கேட்ட கேட்டுக்கு மொத மார்க் ஒண்ணுதான் குறை. ஏன் அவளே கம்மியான மார்க் எடுத்துட்டான்னு அழுதுகிட்டு கிடக்குற. மொத மார்க் எடுத்துக்கிட்டான்னு சொல்லி வந்து பெருமை பித்திக்கிட்டு நிக்குது பாரு. ஒண்ணும் இல்ல, சிரிக்கிறதா இப்பதான் நல்லா படிச்சு மார்க் எடுக்குதுவே. இதெல்லாம் படிக்கலன்னு யார் எழுத? நமக்காண்டி சந்தோஷப்பட்டுக்க யாருமே இல்லையே. அம்மாவும் சரியில்லை, அப்பாவும் சரியில்லை, இருக்கிற சொந்த பந்தமும் சரியில்லை. நம்ம வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகணும் ஒண்ணுமே தெரியல. தென்றல்னு பேரு வச்சாங்க, ஆனா தினமும் என் வாழ்க்கையில புயலும் சூறாவளியும் தான் மாறி மாறி அடிக்குது. நான்லாம் படிச்சு என்ன ஆக போகுது? நான் என்ன கலெக்டராவா ஆக போறேன்? குடிகார அப்பனுக்கு பிள்ளையா பிறந்தா காலம் முழுக்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். போய் சாணியாவது அள்ளி போடலாம், அதுதான் நம்ம தலையெழுத்து.
காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சொந்தமே ஒரு
எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இதுதான் நம்மளுடைய புது தொடர்கதை. இந்த கதை என்னன்னு இனிமே போக போக புரியும். இவ தான் தென்றல், என்னுடைய சின்ன அண்ணன் பொண்ணு. தங்கமயில என்னுடைய பெரிய மைனி, அதாவது தென்றலுக்கு பெரியம்மா.
தென்றலோட அப்பா ஒரு குடிகாரரு, அதை நீங்க வீடியோலயே பார்த்துருப்பீங்க. அவங்க அம்மா தென்றலோட அப்பா வேணாம்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு தென்றலையும் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
அடுத்தடுத்து என்னுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்னு எல்லாரும் பாருங்க. அப்புறம் எல்லாருக்கும் உங்க தங்கமயிலோட அன்பான வணக்கங்கள். உங்க தங்கமயில எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த கதையில நான் ஒரு வில்லிச்சி வில்லாதி வில்லி. ஆரம்பம் என்னமோ அப்படிதான் இருக்கு. அடுத்தடுத்து போக போக நான் தான் கதையோட மெயின் ஆளா மாறிடுவேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியும்ல?
என் பேரு தேவா, அவன் என்னுடைய தம்பி சிவா. எங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் நாங்க தான் தென்றலுக்கு ஜோடின்னு நினைச்சிடாதீங்க. ஆனா ஆமாயா, இது யாரு இது புள்ள என்னமோ உம்மனா மூஞ்சாட்டம் மூஞ்ச வச்சுக்கிட்டு நிக்குது. இந்த புள்ளெல்லாம் நான் ஜோடியா ஏத்துக்க மாட்டேன். இந்த கதையிலையாவது எனக்கு வேற ஒரு நல்ல வெள்ளைக்காரி மாதிரியான ஜோடியா போடுங்க. எனக்கெல்லாம் பாருன்னு ரிட்டர்ன் தான் வேணும். சும்மா எப்ப பாரு பட்டு காட்டாட்டம் மாமா மாமான்னு சுத்துற பொண்ணுலாம் வேணாயா. பொருடா பொருடா, அவசரப்படாத. 12வது பரீட்சையே இப்பதான் எழுதிருக்கான். கல்யாணத்துக்கு எவ்வளவு அவசரத்தை பாரு. ஹலோ தம்பி, வாழ்க்கையில கல்யாணம் தான் ரொம்ப முக்கியமா. ஏய், மறுபடியும் மறுபடியும் தம்பின்னு சொன்னேன் உத வாங்கிடுவேன்.